வணக்கம்ங்க. என்னோடய பேர் ஜெகநாதன், தொண்டாமுத்தூர் வட்டாரம்ங்க. ஒரு கடந்த ஒரு இப்போ முப்பது வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய மண் வந்து ஒவ்வொரு மண்ணுங்க, தண்ணி ஒவ்வொரு தண்ணிங்க. அதனால் மற்ற எம்ஏபி, ஆல் நைன்டீன் இந்த மாதிரி எம்கேபி இந்த மாதிரி உரங்களை முதல்ல கொடுத்துருந்தோம். அப்போது பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு பெருசாக இல்லைங்க. ஐசிஎல் கம்பெனிலேருந்து வந்தாங்க. உங்கள் மண் வந்து உப்புத்தன்மையான மண், தண்ணி ஒவ்வொரு தன்மையான இருக்குது. நீங்கள் மற்ற உரங்களை விட்டு படிஞ்சிருக்கிற அந்த உரத்தையும் நீங்கள் நம்ம மெகாசிட் விட்டிங்கன்னா ஏற்கனவே இருந்த உரம் வந்து மண்ணில் கரையாமல் இருக்கிற உரத்தையும் கரைச்சி எடுத்து கொடுத்துரும், ட்ரிப்பில் அடைப்பு இருந்தாலும் எடுத்து கொடுத்துரும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் விட்டதுக்கு நல்ல ரிசல்ட் நல்லா வந்தது. ஒரு எட்டு கட்டு ஏழு கட்டு வந்துட்டு இருந்துச்சுங்க இதுக்கு முன்னாடி. இவங்க உரம் மெகாசிட் விட்ட பின்னாடி ஒரு பத்து பன்னெண்டு பதினாலுன்ட்டு ஒரு ரைஸ் ஆகிட்டு இருக்குது. அதனால் பரவாயில்லைங்க.